இங்க ஒரு பொண்ணு கையில ஜூஸ் பாட்டிலோட ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கா. அவங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு பொண்ணு பாவமா எனக்கு பசிக்குது சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு போர்டு எடுத்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. இந்த பொண்ணை பார்த்துட்டு இந்த பொண்ணு சும்மா கூட போயிருக்கலாம், ஹெல்ப் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனா அவங்க முன்னாடியே நின்றுட்டு அந்த ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு இந்த பொண்ணை பார்த்து என்கிட்ட இருக்கு உனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு லுக்கை விட்டுட்டு இந்த பொண்ணு பாட்டுக்கு வீட்டுக்கு நடந்து போயிடுறாங்க, கொஞ்சம் கூட கில்ட்டியே இல்லாம. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போயிட்டு அவங்க குக் பண்ணி சூப்பரா மேகியை ரெடி பண்ணி அவங்க பெட்ல வச்சு போட்டோ எடுக்கலான்னு போறாங்க. அந்த போட்டோவை கிளிக் பண்ணா தெரியுது எந்த பொண்ணு அவங்க ரோட்ல பார்த்தாங்களோ அந்த பொண்ணு இவங்க வீட்டுக்குள்ள நின்றுட்டு இருக்கிற மாதிரி தோணுது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் போட்டோ எடுத்து பாக்குறாங்க, சுத்தி சுத்தி போட்டோ எடுத்து பாக்குறாங்க, அதே மாதிரி தான் தெரியுது. மறுபடியும் மேகி பிளேட்டை பார்த்தா அந்த பிளேட்ல வேற எதுவுமே இல்லை, அந்த வெறும் பிளேட் இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த பொண்ணு இதை சாப்பிட்டுட்டாங்க போல அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள மறுபடியும் வந்து கேமராவை எடுத்து பாக்குறாங்க. இந்த பொண்ணு அந்த பொண்ணையும் சேர்த்து சாப்பிடுறாங்க. இவங்க ஒரு பேய்ங்க. மத்தவங்களுக்கு நீங்க சாப்பிட கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அவங்கள இன்சல்ட் பண்ணாம வாங்க அப்படின்றத இந்த கதையோட படம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணிருங்க.